எப்பா என்னப்பா அப்படி பாத்துட்டு இருக்கீங்க? சாப்பிடுங்க. சாப்பாடு எல்லாம் சரி கொண்டாந்து வச்சிருக்கல. இந்த வீட்டுக்கு வந்திருக்க மருமவ எப்படி சமைச்சிருக்கான்னு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. ஆ சொல்றேன் சொல்றேன். ஐயோ இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே. இவ வேற ஒழுங்கவே சமைக்க மாட்டேன்னு வேற சொன்னாலே. இவ சமைச்ச சாப்பாடு சாப்பிட்டா தாத்தா ஐயோ என்ன ஆக போறாரு தெரியலையே. ஏமா புது பண்ணே, நீ என்ன நல்லா சமைச்சு போட்டு கொண்டாந்துருக்கேனே, கொஞ்சம் சொல்லு பாப்போம். எப்பா பார்த்தாலே தெரியலையேப்பா. வெள்ளை சாப்பாடு தொட்டுக்கிறதுக்கு சைடிச்சு ஆம்லெட்டு அப்புறமேட்டுக்கு பொரியல் கூட்டு. நீ கொஞ்சம் நிப்பாட்டு. ஏண்டா இந்த வீட்டுக்கு வந்த புது மருமகளுக்கு வாய் இல்லையா என்ன? ஏன் அவன் வாய் திறந்து பேச மாட்டாளோ? நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், நீயே எல்லாத்தையும் அவளுக்கு பத்தி பேசிட்டு கிடக்கியா. நீ கொஞ்சம் பேசாம இரு, நான் அவளை தானே கேள்வி காட்டி அவ பேசட்டும்.
ஏங்க அமைதியா இருக்க மாட்டீங்களா நீங்க? பேசாம அமைதியா இருங்க. அவராச்சி வீட்டுக்கு வந்த புது மருமகளாச்சி, என்னன்னா பேசிட்டோம், நீங்க எதுக்காக பேசுறீங்க?
ஏட்டி அது இல்லட்டி, அப்பா பத்தி தான் உனக்கே தெரியும்ல. அவருக்கு பேச்சே கொஞ்சம் கலர் முடியா இருக்கும். பாவம் இந்த பொண்ணு வேற புதுசா வந்திருக்கு, அவரை பத்தி தெரியாதுல்ல. அவர் சும்மாவே காய்ச்சி மூச்சுன்னு கத்துவாரு. அப்புறம் இதுக்கு ஏதாவது கஷ்டமா இருக்கும்ல, அதுக்காக சொன்னேன்.
பெரியவங்கன்னா அப்படிதான் இருப்பாங்க, பேசாம அமைதியா இருங்க.
ஏமா புது மரம்ல நீ சொல்லு, என்னத்த கொண்டாந்து வச்சிருக்கியா?
அது வந்து தாத்தா, வெள்ளை சாப்பாடு, சாம்பார், அப்புறம் முட்டை ஆம்லெட், கோவக்காய் பொரியல், அப்புறம் மட்டன் வறுவல்.
ஆ சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்கும்னு சொல்லுதே. ஆமா இந்த மட்டன் வறுவல யார் செஞ்சது?
ஆ நான் தான் மாமா செஞ்சேன்.
நல்லதா இருக்கு. அதானே பார்த்தேன், இந்த மட்டன் வறுவலை என் மருமக தானே இந்த ருசியில செய்ய முடியும். அடுத்ததான் புது பொண்ணு சமைச்ச சாப்பாட்டுக்கு வருவான். ம் என்ன இது சாப்பாடு விரைச்சுக்கிட்டு இருக்குது, வேகாத மாதிரிலாம் இருக்கு. ஐயோ போச்சு போச்சு. ஏமா புது பொண்ணு என்னம்மா இது சாப்பாடா இது?
மாமா என்ன மாமா என்னாச்சு?
என்ன ஆச்சா? சரியா போச்சு. சாப்பாடா இது வேகாத மாதிரி இருக்கு. ஒவ்வொரு அரிசியும் அப்படியே இருக்க மாதிரி இருக்கு. சாப்பாடு நல்லா விரைச்சுக்கிட்டு கிடக்கு. ஒரு வாய் எடுத்து வாயில வச்சோம்னா சிக்கிக்கிட்டு ஒரே அடியா மேல போய் சேர்ந்துருவோம் போல இருக்கே. இந்த வெள்ளை சோறு அப்படி கிடக்கு. இந்த சாம்பார் சாணியை கரைச்சி வச்ச மாதிரி உப்பு இல்லாம சப்புன்னு கிடக்கு. அப்புறம் ஆம்லெட்டா இது அடையாளமே தெரியாத அப்பளம் மாதிரி இருக்கு. தாத்தா ஏன் தாத்தா இப்படி பேசுறியா? என்னடா உன் பொண்டாட்டி பத்தி சொன்னா உனக்கு ரோசம் பத்துட்டே இருந்தா நான் உள்ள தானே சொன்னேன்.
என்ன இந்த கிழவன் ரொம்ப ஓவரா பேசிட்டே போகுது. இதுக்கு என் கையால சோறு செஞ்சு போறது பெரிய விஷயம். இதுல ஆயிரத்தி பேச்ச படுறது. பேசாம சோத்துல கொஞ்சோண்டு விஷம் வச்சிருந்தா இந்த கிழவனை போய் சேர்ந்துருக்கும் போல. நானும் நோகாம அந்த நெக்லஸ கையோட எடுத்துட்டு போயிருக்கலாம் போல இருக்கு. தப்பு பண்ணிட்டேன். இல்ல மாமா, அந்த புள்ள நல்லா தானே சமைப்பா.
ஆமாப்பா, அன்னைக்கு ஒரு நாள் நாங்க வெளியே போயிருந்தப்பா அந்த பிள்ளை தான் சமைச்சிட்டு இருந்து நல்லா சாப்பிடுற மாதிரி ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு. அந்த அளவுக்குலாம் ஒண்ணும் இல்லையே. அப்போ நான் போய் சொல்றேன்னா வேணும்னா நீங்களே வந்து பாருங்க. ஆ வேகாம விரைச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு சாப்பாடு, சாணி மாதிரி இருக்கிற சாம்பார், அடையாளமே தெரியாம அப்பளம் மாதிரி இருக்கிற ஒரு ஆம்லெட், கோவப்படுற மாதிரி ஒரு கோவக்கா பொரியல் வேற. என் மருமக செஞ்சதுனால இந்த மட்டன் வறுவல் மட்டும் நல்லா இருக்கு அப்படியா. மத்தபடி பத்து மார்க் இல்ல முட்டை மார்க் கூட போட முடியாது அந்த மாதிரி கிடக்கு. ஏமா புது பொண்ணு என்னமா இது, உனக்கு சமைக்க தெரியுமா தெரியாதா? உங்க அம்மா உனக்கு சமையல் கொடுத்துருக்காங்களா இல்லையா?
எனக்கு அம்மா இல்ல, அப்பா மட்டுங்க.
அதானே பார்த்தேன், அம்மா இருக்கிற பொண்ணுங்களே ரொம்ப செல்லத்துல அதிகமா ஆடிட்டு கிடக்குங்க. நீ அப்பா செல்லமா, அதான் உனக்கு யாரும் எதுவும் சொல்லிக் கொடுக்கல போல. இப்படி எல்லாம் சமைச்சா மனுஷால எப்படி சாப்பிடுறது? ஒரு மனுஷனுக்கு ரொம்ப முக்கியமானது சாப்பாடு தான் பாத்துக்க. அதுக்காக தான் நம்ம கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு உயிர் வாழலாம். சாப்பாடு சரியில்லைன்னா எப்படி மனுஷனுக்கு உயிர் வாழ முடியும் நிம்மதியா சொல்லு பாப்பா. இதெல்லாம் சரிப்பட்டு வராது பாத்துக்க. ஐயோ அப்பா அப்பா எப்பா எப்பா சின்ன பொண்ணு தானேப்பா, இப்பதானே கல்யாணம் ஆகி வந்திருக்கா. போக போக சமையல் கத்துக்கிட்டு கண்டிப்பா நல்லா சமைப்பா. அதுக்குள்ளார நீங்க அவளை பிடிச்சி சத்தம் போடாதீங்க. பாவம் அவ பயத்துல முகமே மாறி போகுது பாத்தீங்களா? அடே எனக்கு சாப்பாடு விஷயத்துல எல்லாம் சரியா இருக்கணுமோ உனக்கு தெரியும்ல. சரிப்பா, இப்பதானே வந்திருக்கா, மாலை விட்டு அவளுக்கு சமையல் கத்து கொடுக்க சொல்றேன். அது வரைக்கும் உங்களுக்கு மாலாவே சமைச்சு கொடுப்பா. நீங்க கோவப்படாதீங்கப்பா. ஆமா தாத்தா, கோவப்படாதீங்க. செம்மாடி மாலா.
சொல்லுங்க மாமா.
இனிமேல் நீ சமைக்கும் போது இந்த பிள்ளையும் கூட வச்சுக்கிட்டு எல்லா சமையலும் சொல்லி கொடுக்குற. எப்படி எப்படி சமைக்கணும்னு அந்த பிள்ளைக்கு சீக்கிரமா சொல்லி கொடுத்து சமையல் கத்து கொடுக்குற வழியா பாரு.
சரிங்க மாமா.
எம்மா புது பொண்ணே, இனி மட்டும் உன் அத்தை என்ன செய்யறான்னு பார்த்து அதுபடி புரிஞ்சுக்கிட்டு சமைக்கிற வழியா பாரு. நீ மூணு வேலையும் உன் அத்தை கூட சமையல் கட்ட நீ தான் நின்று பக்கத்துல இருந்து பார்த்து எல்லாம் கத்துக்கணும், புரிஞ்சுதா?
எனக்கு வர கோவத்துக்கு இந்த கிழவனை கொலை பண்ணாம விடக்கூடாது. செட்டி என்ன பார்த்துட்டு கிடக்குவா? சரின்னு சொல்லு, அப்புறம் அதுக்கும் சத்தம் போட போறாரு. ஆ சரி
சரி சரி, இந்த சாப்பாடு எதுவும் சரியில்லை, கொண்டு போய் குப்பையில கொட்டினாலா அவ்வளோ. ஏமா மாலா, தயிர் இருக்குல்ல, அதை சிலுப்பி மோரா போட்டு கொண்டா. வந்த வெயில் காலத்துக்கு அது என்ன போட்டு குடிக்க.
ஆ சரிங்க மாமா.
நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான் நான் நான். நினைத்ததை முடிப்பவன் நான் நான் நான். ஐயோ பியாயி, இல்ல ஐயோ பிள்ளையோட தாயி. ஏட்டி என்னடி ஆச்சு உனக்கு? சுடுகாட்டுல இருந்து எந்திரிச்சு வந்த மாதிரி எதில் நின்னுட்டு பயமுத்திட்டு கிடக்குவா?
என்னது, நான் சுடுகாட்டுல இருந்து இருக்கனா? உன்னைய வீட்ல இருக்கிற என்னைய விட்டு விட்டு ஊர்ல இருக்கிற பொண்ணோட சேர்ந்து ஊரே சுத்திட்டு கிடக்க. உன்னைய ஊரை சுத்திட்டு. ஐயா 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 ஐயோ, என் மவனை எப்படி போட்டு அடிக்கால? ஏடி உடுடி, எதுக்குடி என் மவனை போட்டு அடிக்கவா? உடுடி. ஏ கிழவி, அங்கே நில்லு. கேள்வி கேட்டா அடுத்த அடி உனக்கு தான் சேர்த்து விழும் பாத்துக்க. ஐயா, இந்த அநியாயத்துக்கு யாருமே இல்லையா? கட்டின புருஷன் கூட பார்க்காம என் மவனை தூக்கி போட்டு கண்டு மேய்க்கு அடிக்காளே, நான் என்ன செய்வேன்?
ஏட்டி நான் என்னடி பண்ண? எதுக்கு அடி எப்படி போட்டு அடிக்கவா?
என்ன பண்ணியா? இன்னுமா உனக்கு நீ என்ன பண்ணனு தெரியல? சொன்னாதானே தெரியும். சொல்லுடி. ம், உன் மவன் பக்கத்து வீட்டு பொண்ணோட பைக்ல போறது ரெண்டு கண்ணால பாத்தி. இம்புட்டு நாளா வேலை வெட்டிக்கு போகாம குடிச்சுப்புட்டு சும்மா தான் ஊரை சுத்திட்டு கிடக்கான பாத்தி. ஆனா இப்பதானே புரியுது, ஊர்ல இருக்கிற பொண்ணுங்களோட சேர்ந்து தான் ஊரை சுத்திட்டு கிடக்கா உன் பொண்ணுன்னு. இதுக்கப்புறம் எப்படி நான் சும்மா விட முடியும்? அதான் விளக்க மாறால வகந்து விட்ட வகந்து. ஜயா, கட்டின பொண்ணுக்கு நான் வீட்ல குத்து கல்லாட்ட கிடக்கி, நீ ஊர்ல இருக்கிறவள கூட்டிக்கிட்டு ஊரையா சுத்திட்டு கிடக்க. உண்மையா சொல்லு, எதுக்காக அவள சுத்திட்டு ஊரை சுத்திட்டு கிடக்க? அதுவும் பைக்ல கெட்ட பக்க கெட்ட பக்க கெட்ட பக்கன்னு சிரிச்சுக்கிட்டு வேற போயிட்டு கிடக்க. எம்பிட்டு திமிரு இருக்கு உனக்கு. ஆமா, அந்த பைக் யாருது? உன்கிட்ட பைக்கே கிடையாது. அப்படி இருக்கையில அந்த பைக் யாரோடது சொல்லுடா. உண்மையை சொல்றியா இல்ல உன்னை அடிக்கலாம்?
ஐயோ வேண்டாம், அது புள்ள அது புள்ள பஸ் ஸ்டாப்ல பஸ் வரலன்னு வெயில் காண்டி நின்று கிடந்துச்சு. சரி கொஞ்சம் லிப்ட் கொடுப்போமேன்னு எனக்கு தெரிஞ்ச பையனோட பைக்கு தான் பாத்துக்க, அதை வாங்கிட்டு வந்து அந்த பொண்ணை டிராப் பண்ணேன்.
என்னது லிஃப்ட் கொடுத்தியா? எவன் எப்படி போனா உனக்கு என்ன? அவ வெயில் நின்னா உனக்கு வலிக்குதோ? அவளை எதுக்காக கூட்டிட்டு வந்த சொல்லு.
ஐயோ வசதி, நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணுமே இல்லை பத்திக்க. பாரு, ராகஸ் ராசாத்தி மாதிரி ஒரு பஞ்சாதியை வீட்டுல வச்சுட்டு நாயா அடுத்துக்கிட்டு போறேன்னு சொல்லு பாப்போம். அந்த பிள்ளை எனக்கு தங்கச்சி மாறி
நீயே ஒரு முள்ள மாதிரி, உனக்கு அவ தங்கச்சி மாதிரியா?
சத்தியமா நம்பிட்டு ஒரு நீயே ஒரு விதத்துல யோசனை பண்ணி பாரு. என் மூஞ்சிய உன்னைய விட்டா வேற யாரு கட்டிக்கிட்டு குடும்பத்தை நடத்துவா சொல்லு பாப்பா. நல்ல யோசனை பண்ணி பாரு, உன்னைய விட்டா வேற யாரும் என்னைய கட்டிக்கிட்டு வாழ மாட்டாவுல.
அதுவும் கரெக்ட் தான்.
பாத்தியா, உனக்கே தெரியுதுல, முதல்ல என் மேல ஏறி நிக்கிட்டு கிடக்கிறத விட்டுட்டு இறங்கி நில்லுட்டு வலி தாங்க முடியல பாத்துக்கியா.
இங்க பாரியா, எவன் எப்படி போனா உனக்கு என்ன? நீ ஒன்று உன் வேலை ஒன்று இருக்கிற வேலையை பாரு. அதை விட்டுட்டு ஓசில அவங்ககிட்ட ஊரை பைக் வாங்கிட்டு ஊரை சுத்தி இருக்காருன்னு எனக்கு உண்மை தெரிஞ்சிச்சு. ம், மொதல் தெட்படி நீ தான் பாத்துக்க. சரி, அடிச்சு அடிச்சு விளக்கு மாதிரி வீணால போச்சு.
வீட்டுக்காரனே அடி வெளுத்து வாங்கி போட்டு விளக்கு மாதிரி வீணா போச்சுன்னு சொல்லிட்டு போறா பத்தியா. அப்ப கூட இவளுக்கு இந்த விளக்கு மாத்ததான் அக்கறை, என் மேல ஒரு அக்கறையும் இல்ல.
அக்கறை சக்கரை நக்கரை எல்லாம் இருக்கட்டும். ஏண்டா உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையாடா? இப்படிதான் பப்ளிக்கா பைக்ல கூட்டிட்டு போவியா அந்த பொண்ணு?
ஆமா, இவ வந்து பாப்பான்னு எனக்கு எப்படி தெரியும்?
இங்க பாருடா, ரொம்ப நாளைக்கு எதையும் மறைச்சு வைக்க முடியாது. அந்த பொண்ணோட சட்டு புட்டுன்னு லவ் சொல்லி ஓகே பர்மிஷன் வாங்கிடு. அதுக்கப்புறமேட்டுக்கு இவ்வளவு ஓரம் கட்டிடலாம் ஈஸியா, அதுல ஒரு பிரச்சனை இருக்காது. ஆனா நீ தான் அவளை தங்கச்சின்னு சொல்லிவிட்டியாடா, இப்ப என்ன செய்வ?
ஏமா, இந்த உலகத்துல முக்காவாசி பொம்பளைங்களா ஆம்பளைங்களா அண்ணன் தங்கச்சி தான் ஆரம்பத்துல பழகுறாவோ, அப்புறம் புடிச்சு போய் அப்படியே அது ஒரு காதலா மாறி போயிடும்.
என்ன கர்மமா, அண்ணன் தங்கச்சியா பழக வேண்டியது, அப்புறம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ண வேண்டியது. இப்படி எல்லாம் இருக்க வச்சுட்டே பொண்ணுங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஆபத்துனா அண்ணா அப்படின்னு சொன்னா கூட ஒரு மண்ணும் மதிக்கிறது கிடையாது. அண்ணன்ற வார்த்தைக்கே இது ஒரு நல்ல அர்த்தம் இருந்துச்சு, அதை நாசமாகி விடியோ இந்த காலத்து பசங்க. ஹே, எந்திரிச்சு வா.
ஆமா, எங்க எந்திரிச்சு வாரு. அவ அடிச்சடியில எலும்புல எக்கட நொறுக்கிட்டு கிடக்குன்னே தெரியல. வெண்ணியை போட்டு வெது வெதுன்னு குளிச்சா உடம்பு கொஞ்சம் சும்மாதான் இருக்கும் போல இருக்கு. எப்பா என்னால எந்திரிக்கலாம் முடியாதுமா, தூக்கிட்டு போமா.
ஆமாம்டா, நீ சின்ன குழந்தை மாதிரி தூக்கிட்டு போறதுக்கு வந்தாவா வரக்கட்டி சாவு. மறுபடியும் உன் பொண்டாட்டி வந்து விளக்க மாட்டாலே அடி வாங்கு.
ஐயோ எம்மா இருமா, வாழ விட்டுட்டு போயிட்டியே. ஐயோ
எப்ப எப்ப எப்பா, என்ன வேக்காடு, என்ன வெயிலு, எப்ப தாங்க முடியலையே. என்ன சம்மந்தியமா, என்னாச்சு? என்னத்த சொல்ல, வர வர வெயில் என்ன இப்படி ஏறிக்கிட்டே போகுது. இன்னும் இருக்கையில சித்திரை மாசம்லாம் வந்தா அவ்வளவுதான், நம்மள சின்ன பின்னமா ஆயிடும் போல இருக்கே. ஆமா அதை சொல்லுங்க, ரோட்ல இருக்கிற மரத்தை பூராத்தி வெட்டி போட்டுட்டா மனுஷாளுக்கு நிக்கிறது கூட நெயிலுக்குன்னு ஒரு மரமும் இல்லாம போயிடுது. எங்க இருந்து காத்தடிக்கும்? பின்ன வெயில் தான் காஞ்சிட்டு கிடக்கா. வீட்டுக்கு ஒரு மழை வரப்போன்னு சொல்லிட்டு கிடக்காவோ. ஆனா நாம மனுஷால வளர்க்குறோம், மரத்தை வெட்டி போடுதான். பாத்தீங்களா சமந்தி, வயசான காலத்துல உங்களாலையும் எங்க என்னாலையுமே இந்த வீட்டுல இருக்கிற அனலே தாங்க முடியல. அப்படி இருக்கும்போது ஏற்கனவே உடம்பெல்லாம் வெந்து போய் அவஸ்தைப்பட்டுட்டு கிடக்கா என் மாமன். அவன் எப்படி தாங்குவான்னு சொல்லுங்க பாப்போம்.
அதனால தான் சொல்லுது, இந்த வெய்ய காலம் வந்தாலே எல்லார் வீட்லயும் குளு குளுன்னு இருக்கிறதுக்கு ஒரு பொட்டியை கொண்டாந்து மாட்டி வச்சிருக்காவளே, அது பேர் கூட ஏதோ ஒன்று சொல்லுவாங்களே, அது பிசியா இது இல்ல தூசியோ ஏதோ ஒன்று சொல்லுவாவா. ஐயோ அத்தை, அது ஒண்ணு பிசியோ இல்ல ரோட்ல இருக்கிற தூசியோ இல்ல, அது பேரு ஏசி. ஏசி ஏசி சம்மந்தியம்மா, அது ஒண்ணு எட்டாந்து தம்பிக்கிட்ட சொல்லி மாட்ட சொல்லுங்க. என் பிள்ளைக்கு உடம்பு முடியாம அவஸ்தைப்பட்டிருக்கான். இந்த அனலால அவனால எப்படி தாங்க முடியும் சொல்லுங்க. புண்ணோட புண்ணா இன்னும் உடம்பு எரிய ஆரம்பிச்சிரும் பாத்தீங்க. ஏசி போட்டோம்னா கொஞ்சம் உடம்பு குளு குளுன்னு கிடக்கும்ல. ஆமாம்மா, எனக்கும் ரொம்ப வேக்காடு தாங்க முடியல. இப்பெல்லாம் எல்லா வீட்லயும் இந்த ஏசி தான் வாங்கி வச்சிருக்காவோ. நம்ம வீட்டுல டிவி ஃபேன் வாங்கி வச்சிருக்க மாதிரி இப்ப எல்லா வீட்லயும் ஏசி கிடக்கு. அதனால அண்ணங்கிட்ட சொல்லி ஒரு ஏசியை கொண்டாந்து மாட்ட சொல்லுமா. உடம்பெல்லாம் எரியுது பாத்திக்க. உன் பியாத்தி வரை ராத்திரி ஆனா நிம்மதி தூங்க கூட மாட்டிக்கா. கொசு கடி ஒரு பக்கம் போத வரைக்கும் இந்த காத்து வேற வந்து தொறைய மாட்டேங்குது. ஜன்னலை திறந்து விட்டாலும் கொசுவா வருது, பூச்சிலாம் வருது பாத்திக்க. குழந்தை ரொம்ப அவஸ்தைப்படுதா பாத்திக்க. ஒரு ஏசியை கொண்டாந்து அண்ணங்கிட்ட சொல்லி மாட்ட சொல்லுமா. நான் சொன்னேன்னு வச்சுக்க ஐயின்னு சொல்லி சண்டை போடுவாரு. நீ சொன்னீன்னா சரிம்மான்னு சொல்லி அவரு கொண்டாந்து மாட்டுவார்ல. யாச்சி ஏட்டி அதெல்லாம் கொண்டாந்து வைக்கணும்னா எம்பிட்டு செலவாகும்னே தெரியலையே. ஐயோ எம்மா, அவ்வளோ பெரிய காசுல செலவாகுது, எல்லாம் கம்மி செலவு தான் பாத்திக்க. கரண்ட் பில்லு கூட கம்மியா தான் வரும். இந்தா நம்ம வீட்டுல ஃபேன் ஓடுதுல அந்த மாதிரி தான் ஓணுன்றப்ப அதை போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணி போட்டுடணும். மற்றபடியா பெருசா வேலை இருக்காது. முதல்ல என்ன சம்மந்தமா இப்படி தாங்கிறீங்க? நாங்க என்ன எங்களுக்கு கேட்குறோம்? உங்க பேர குழந்தைக்காகவும் மாப்பிள்ளைக்காக தான் கேட்குறோம். உங்க வீட்டுக்கு அந்த மாப்பிள்ளைக்காண்டி இது கூட செய்ய மாட்டியா? அதானே, என்னம்மா அப்படி யோசிக்க? ஆ சரி சரி, பிள்ளைகளாம் கஷ்டப்படுதுன்னு சொல்றீங்க, கண்டிப்பா கேட்கணும். உன் அண்ணங்கிட்டே வேலையை முடிச்சுட்டு வாட்டும், அவன்கிட்ட பக்கமா சொல்லி அந்த பொட்டியை கொண்டாந்து மாட்டிடுவான். அம்மானா அம்மா, நான் எது கேட்டாலும் அடுத்த நிமிஷம் செஞ்சிருவேல. சரி சரி, இந்த இந்த கீரையெல்லாம் உரி வச்சிருக்கேன், கொண்டு போய் உன் அன்னைக்காரி அடுப்படை உள்ள கிடக்கா பாரு, அப்படி போய் கொண்டு போய் கொடுத்துருவா. போ, சமைச்சிட்டு கிடக்கா, கோவிட்டு போய் கொடு, சமைச்சு செய்வா. ஆ சரிம்மா.